ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து இலங்கையிலேருந்து எடுக்கப்பட்டது. நம்மளுக்கு சமூக வலைதளங்களில் கிடைச்ச பதிவை வச்சு தான் உங்களுக்கு நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TVK கட்சிக்கு வந்து இலங்கையில் வந்து அந்த கட்சி படத்துக்கும் அந்த தலைவர் ஐயா விஜய் அவர்களோட ஃபோட்டோவுக்கும் கட்சி சின்னம் மற்றும் பாடல் மற்றும் அவருடைய படங்களுக்கும் வந்து தடை விதிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். சேனலுக்கு வந்திருக்கிறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் கொடுங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் லைன் நம்மளோட உமாபதி அண்ணன் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தார் இதை பற்றி. சரி என்ன தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இலங்கையில் விஜய் அவர்களோட படத்துக்கும் கட்சிக்கும் கொடிக்கும் எல்லாத்துக்குமே வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன காரணம்னு பார்க்கும்போது, ஏற்கனவே இப்போ தான் நடந்து முடிஞ்ச அந்த ஒரு மாநாடு வெற்றி மாநாடாக அமைஞ்சிருச்சுன்னு நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெருமையாக நம்ம சொல்லிகிட்டு இருந்தாலும் கூட, இலங்கையில் அதை எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்னா, இலங்கையோட அந்த கச்சத்தீவு இப்போதைக்கு இலங்கை கையில் தான் இருக்குது, நம்மளே தாரவாத்து கொடுத்துட்டோம். அந்த ஒரு கச்சத்தீவை அண்ணன் மீட்கணும்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து அங்கே இருக்கிற அந்த ஒரு இளைஞர்கள், ஏன்னா இப்போ பெரும்பாலுமான இளைஞர்கள் வந்து விஜய் அண்ணன் பக்கத்தில் தான் இருக்காங்க. அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்களுக்கு நியாயம் எதுன்றது இப்போல்லாம் நல்லாவே தெரியுது, நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது கிடையாது. அந்த மாதிரி ஒரு இளைஞர்களோட எழுச்சியை பார்த்து அந்த நாடு பொறாமை கொண்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி அந்த இளைஞர்களோட எழுச்சி பிடிக்காமல் இனிமேல் வந்து உங்களுக்கு விஜய் அண்ணனோட படம் வந்து உங்களுக்கு தேட்டரில் ஓடாது, அவரோட கட்சிக்கு நம்ம நாட்டில் அனுமதி கிடையாது, இருக்கிற போஸ்டர் கட்சி கொடி எல்லாத்தையுமே வந்து இடித்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதனால தான் அதை பற்றி தான் அண்ணன் உமாபதி அண்ணன் வந்து வீடியோ போட்டிருந்தாரு. அவருக்கு அப்படி ஒரு பரமானந்தம் பேரானந்தம் அந்த வீடியோவை சொல்லும்போது, இந்த அணில்களோட படம் வந்து இனிமேல் வந்து இலங்கையில் வேலை இல்லை, சிவனே அவங்க படம் பார்த்துட்டாவது தெரிஞ்சாங்க, இப்போ அதுக்கும் தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லும்போதே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக சொல்கிறாரு. ஏன் TVK கட்சி வந்து அண்ணனுக்கு அப்படி என்ன ஒரு பாவம் பண்ணிருச்சு அப்படின்னு தெரியல. அவ்வளோ ஒரு ஆனந்தம் அண்ணனுக்கு வீடியோவில் பேசும்போது. சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இந்தியாவில் இருக்கிற கட்சி தான் வந்து டிவிகேவை எதுக்குது, ஏன்னா புதுசாக வந்திருக்கிற கட்சி, புதுசாக வந்திருக்கிற தலைவர், புதுசாக இருக்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருக்கும் இவங்களுக்கெல்லாம் அரசியலை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இங்கிட்டு இருக்கிறவங்க ஒரு சில பேர் அரைக்கூவல் விட்டுட்டு இருந்தாலும், இன்னைக்கு நாடு தாண்டி நம்ம வேற நாட்டுக்கே போயிட்டோம். ஏன்னா கச்சத்தீவு பிரச்சனையை பேசும்போது வேற யார் பேசுகிறதும் இலங்கை அரசுக்கு காது கேட்கல போல. அண்ணன் விஜய் அண்ணன் சொன்னதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனை கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் விஜய் அவர்களுக்கு மட்டும் அவங்க தனியாக தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா மித்த யாரும் வந்து அவ்வளோ தூரம் ஆணித்தரமாக வந்து நாங்கள் கச்சத்தீவை மீட்டுருவோம்னு சொல்லலை போல். ஒருவேளை இவர் வந்துட்டாருன்னா மீட்டுருவார் அப்படின்னு கூட நினச்சிட்டு அவங்க அந்த மாதிரி பயந்துட்டாங்களோ என்னமோ தெரியலை.
இதில் உமாபதி அண்ணன் சொல்கிற கருத்தை நம்ம வந்து என்னன்னு கேட்டோம்னா, என்ன சொல்கிறாப்புலனா, கச்சத்தீவு ஒரு மண் மேடு, சாதாரண கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே சுத்தளவு இருக்கிற சின்ன ஒரு 1 கிலோமீட்டர் சுத்தளவு இருக்கிற சின்ன ஒரு மலை பிரதேசம், அவ்வளோதான். அது ஒரு அந்த கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன மலை அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிங்கண்ணே, நான் உங்கள் பேச்சுக்கே வரேன். அது ஒரு சின்ன மலை மண் மேடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த மண் மேட்டு பக்கம் நம்மளோட தமிழ்நாட்டு மீனவர்கள் போனால் ஏன் அவங்க சுட்டு கொல்றாங்கண்ணே? அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலை. அந்த சின்ன மண்மேட்டில் வந்து ஒரு புனித அந்தோணியார் ஆலயம் ஒன்று இருக்குன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வருஷம் வருஷம் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றாங்க. அவங்களோட ஒரு பக்தி நம்பிக்கையில் அதை வச்சுருக்காங்க. அப்படின்னும் போது அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு கூட, இலங்கையோட அந்த இளைஞர்களுக்கு கூட கொதிக்கிறது உங்களுக்கு ஏன் அந்த மனசு கொதிக்கலைனே? நம்ம நாட்டு மீனவர்களை வந்து அவங்க அந்த சின்ன ஒரு கச்சத்தீவு பகுதி, நீங்கள் சொல்கிற அந்த சின்ன மணல் மேட்டு பகுதி, ஒரு உயிரினம் கூட வாழாத பகுதிக்கு போகும்போது அவங்க ஏனே கொல்றாங்க? இது வரைக்கும் 800க்கு மேற்பட்ட மீனவர்களை அவங்க சுட்டு கொன்றிருக்காங்கண்ணே. அதிகபட்சமான நிறைய படகுகளை பிடுங்கி வச்சுருக்காங்கண்ணே. அப்போ அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலை இல்லாமல் அந்த சின்ன மண்மேடுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் நீங்கள் ஒரு இளக்காரமாக பேசுகிறீங்க. TVK கட்சியை பார்த்தா இன்றைக்கி இந்த TVK கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற நிலமை நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் ஏற்படாதுன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லும்போது ஒரு கட்சியை நம்ம அப்படி பேசுகிறோமேன்ற ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க. கச்சத்தீவை வந்து மீட்கணுன்ற இங்கே தமிழ்நாடு அரசு போராடிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி மாநில அரசால் ஆணி பிடுங்க முடியாது தான், அது மத்திய அரசு கையில் தான் இருக்குது. ஆனால் அவங்க ஏன் அந்த வேலை பார்க்க மாட்டேன்றாங்க? அப்போ ஒவ்வொரு தாட்டியும் தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்குறதெல்லாம் நம்மளுக்கு கண் துடைப்பா பொய்யா அப்படின்னு தானே கேட்க தோணுது. அப்போ TVKவை பார்த்து நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை இலங்கைக்கும் பயம் அப்படின்னு தான் தோணுது. அனைவருக்கும் நன்றி.